ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் லாஸ்ட் வீக் அமாவாசை அன்னைக்கு செஞ்ச சிம்பிள் லஞ்ச் ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். நம்ம வீட்டிலையே காய்ச்ச அவரைக்காய் வச்சு ஒரு சாம்பார் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீட்டிலையே காய்ச்ச காயை வந்து யூஸ் பண்ணி சமைக்கும் பொழுது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்கள் வீட்டில் கூட இடம் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன சின்ன செடியோ ஒரு கீரையோ போட்டு அதை வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பருப்பும் வேக வச்சு ஊற்றியாச்சு, சாதம் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அமாவாசை அப்படின்னாலே வந்து நாட்டுக்காய் தானே செய்யணும். வாழைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி ஏதாவது ஒரு காய் தானே பொரியல் பண்ணோம். அதான் பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாரை தாளித்து விட்டாச்சு, காய் வெந்துட்டுருக்கு. இந்த முறை சரி ஏதாவது ஒரு பாயாசம் ஒன்று வந்து கொஞ்சமாக பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். பைத்தம்பருப்பு பாயாசம் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாயாசம். ஸோ அதை வந்து கொஞ்சம் ஜவ்வரிசி கலந்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ அதனால் ஜவ்வரிசி சேர்த்து செய்கிறேன். அப்படியே சமையல் செஞ்சிட்ருக்கும் பொழுதே அந்த கிச்சன் அப்படியே மேடையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே அப்படியே சாமானும் தேய்ச்சி அப்படியே கேஸ் மேடையும் வந்து தொடச்சிட்டே தான் அப்படியே செய்வேன். அப்போ தான் வந்து வேலை வந்து ஈஸியாக நமக்கு கடைசியாக முடியும் போது நல்லாயிருக்கும். ரசம் தாளிச்சாச்சு, வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு, இறக்க போகிறேன். தண்ணியெல்லாம் வந்து சுண்டிடுச்சு. வெல்லம் வந்து கட்டி இல்லாமல் கொதிக்க வைக்கிறேன். அதுக்கப்புறமா அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த வேக வைக்க வச்சுருக்க பருப்பில் வந்து சேர்க்க போகிறேன். ஏன் ஃபில்டர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் நிறைய கல் மண்ணெல்லாம் இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கலாம். பாயாசம் ரெடி. கூட முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வதக்கி சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டோம்னா பாயாசம் ரெடி ஆகிடும். எப்பயுமே ஏதாவது ஒரு விசேஷம்னா வடை தானே செய்கிறோம். சரி இந்த முறை வந்து ஒரு சேஞ்சாக பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஈஸியாக. அதான் வீட்டில் இருக்கிற கடலை மாவை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடலை மாவை ஜலிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக சோடா உப்பு, இட்லி சோடா மாவு போட்டோம்னா கொஞ்சம் புசு புசுன்னு வரும். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து மாவை வந்து நல்லா வந்து பஜ்ஜிக்கு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு பார்க்குறேன். அதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம பஜ்ஜி வந்து போட்டு எடுக்கலாம். என்கிட்ட அப்போ உருளைக்கிழங்கு தான் இருந்தது. ஸோ உருளைக்கிழங்கும் வெங்காயமும் போட்டு பஜ்ஜி செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டாலே போதும். கண்டிப்பாக வந்து நம்ம மனசார செய்கிறத கடவுள் ஏற்றுப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்து நான் இந்த அளவுக்கு சிம்பிளாக செய்கிறேன். பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. மாவை கொஞ்சம் நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. நல்லா வந்து மாவில் அந்த சோடா உப்பு ஊறி நல்லா வந்து அந்த பஃப்னு வரும். அவ்வளோதான், இன்றைக்கான லன்ச்சு வந்து ரெடி ஆகிடுச்சு. பஜ்ஜி, கீரை கொஞ்சம் போட்டு போண்டா செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாதம், ரசம், கீழே சாம்பார் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாயாசம், அப்புறம் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.